அனைவருக்கும் வணக்கம். இது கிருத்திக் வானிலை அறிக்கை. இன்றைக்கு தேதி நவம்பர் இருபத்தி மூன்று அதிகாலை வானிலை அறிக்கை. நவம்பர் இருபத்தி மூ இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தொடர் மழைப்பொழிவு தமிழகத்தில் தொடங்க இருக்கிறது. அதே போல் வலுவான நிகழ்வும் வருகிறது. அது புயலாக மாறுமா, எங்கே கரையை கடக்கும் என்பதை பற்றியும் இந்த காணொலியை விரிவாக பார்க்கலாம். அதே போல் மழைப்பொழிவும் தமிழகத்தில் இன்று முதல் தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு இருக்கும், இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மழைப்பொழிவு தீவிரம் எப்படி எப்படி இருக்கும், எங்கே தீவிரம் தீவிரமான மழைப்பொழிவுகள் எங்கே எங்கே காணப்படும் என்பதை பற்றியும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தற்போதைய வானிலை அமைப்பு: தென்கிழக்கு வங்கக்கடலில் தாழ்வு நிலை, அதாவது கடலுடன் இணைந்து காற்று சுழற்சியாக நீடித்து வருகிறது. இது இன்னும் அடுத்த ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடும். பிறகு நாளை மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தீவிரமும் தீவிரமும் அடையக்கூடும். அதாவது தாழ்வு பகுதியாக மாறி தீவிர தாழ்வு பகுதியாக மாறக்கூடும் நாளை இருபத்தி நாலாம் தேதி நாளை. பிறகு இலங்கையை ஒட்டி இருபத்தைந்தாம் தேதி இலங்கையை ஒட்டி வந்து அமையக்கூடும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக. இருபத்தி ஐந்தாம் தேதியே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும். இலங்கையை ஒட்டி அமைந்து இலங்கைக்கு அருகே வந்து தற்போது மாதிரியின் கணிப்பின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இலங்கைக்கு அருகே வந்து ஒட்டுமொத்த தமிழக கடலோர மாவட்டங்களில் கன மிக கனமழை பொழிவை இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை மாலை முதல் கொடுக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக டெல்டா கடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோரம், வடகடலோர மாவட்டங்களில் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த தேதிகளில் இருபத்தி ஒன்பது கூட தொடர வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் பெரும்பாலும் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் தொடரக்கூடும். இருபத்தி ஒன்பதாம் தேதி வட கடலோர மாவட்டங்களில் நிகழ்வு வடக்கே வரும்பொழுது வட கடலோர மாவட்டங்கள், தெற்காந்திரா பகுதிகளில் மழைப்பொழிவானது தொடரக்கூடும்.
அதே நேரத்தில் ஒரு தொடர்ச்சியான மழைப்பொழிவையும் தமிழக கடலோர மாவட்டங்களிலுமே எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்குமே இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இந்த தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவான காணப்படும். இந்த நிகழ்வு இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் சாதகம் ஏற்பட்டு உள்ளது. காரணம் வந்து கிழக்கு வடகிழக்கு திசை காற்று மிகவும் சாதகமாக வலுவாகவும் சாதகமாகவும் ஈரப்பத காற்று அதிகமாக இருப்பதன் காரணமாக இந்த நிகழ்வில் வந்து ஒரு சிறப்பு சிறப்பு அம்சம் என்ன என்னவென்றால் தமிழ்நாட்டின் தமிழ் அதாவது தமிழ்நா தமிழகம் முழுவதுமே ஒரு மழை வானிலையாக மாறிக்கொண்டு பருவமழையை தீவிரமடை செய்ய போகிறது இருபத்தி ஐந்தாம் தேதி முதல். சரிங்க சார், இப்போது இருபத்தைந்தாம் தேதி ஓகே சார், இப்போ இன்றைக்கி நாளைக்கு எப்படி சார் மழை இருக்கும், மழை இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட கேள்வியாக இருக்கும். இன்றைக்கு இன்றைய பொறுத்த வரைக்கும் தென்கடலோரம், வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக அனைத்து கடலோர மாவட்டங்களில் இன்று கிழக்கு திசை காற்று திரும்பி இருக்கிறது. அதனால் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை, மிதமான மழை, சற்று கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் இன்று இன்றும் நாளையும், அதாவது இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு இந்த தேதிகளில். இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகலுக்கு பிறகு மழைப்பொழிவு படிப்படியாக தொடங்கி, அதாவது தீவிரமான மழைப்பொழிவு, தொடர் மழைப்பொழிவு இருபத்தைந்தாம் தேதி மாலை முதல் மாலை அல்லது மாலைக்கு பிறகு பெரும்பாலும் தொடங்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வலுவான நிகழ்வு புயலாக மாறுமா என்ற ஒரு கேள்வி எல்லோரோடும் எல்லோருடைய மனதில் இருக்கும். ஃபெங்கல் புயலாக மாறுமா என்ற ஒரு கேள்வி எல்லோருடைய மனதில் தோன்றும். இப்போ பெரும்பாலும் அதற்கு நான் பதில் பதிலளிக்கிறேன். இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தற்போதைய மாதிரியின் கணிப்பு இசிஎம் அப்டேட், அதாவது யூரோப்பியன் மாடல், அந்த மாடலின் க கணிப்பின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று மாதிரிகளின் தற்போதைய அப்டேட்டாக உள்ளது. ஆனால் ஜிஎஃப்எஸ் மாடல், அதாவது அமெரிக்கா மாடல் பார்த்து பார்த்திங்கன்னா புயலாக மாறி வட தமிழகத்தில் கரையை கடக்கும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியோ மழைப்பொழிவு தமிழக தமிழகத்தில் சிறப்பாக உள்ளது என்பதையும் நம்ம அறிவிக்கலாம். இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவை மழை தான். புயல் வருதோ நிகழ்வு வருதோ அது தேவையில்லை, மழை இருக்குது இருபத்தைந்தாம் தேதியிலேருந்து அப்படின்றத அந்த கணக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு இருபத்தி எட்டு அல்லது இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு தொடரக்கூடும். அதாவது திங்கட்கிழமை ஆரம்பிக்கிற மழை வெள்ளிக்கிழமை வரைக்கும் மழைப்பொழிவு, ஒரு வாரத்துக்கு மழைப்பொழிவு தொடர் மழைப்பொழிவாக இருக்கும். பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, நிறைய மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதை எவ்வளோ சார் எவ்வளோ மழை எதிர்பார்க்கலாம், எவ்வளோ சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மழையின் தீவிரத்தை பொறுத்த பொறுத்தவரையில் நம்மளுடைய ஆய்வின் முடி முடிவின்படி பார்க்கும்போது அதிகபட்சமாக ஒரு கன மிக கனமழையும் அதிக கனமழைக்கான வாய்ப்புகளும் உள்ளது. கடலோரத்தை ஒட்டிய கடல் பகுதிகளில், அதாவது கடலோர மாவட்டங்களில் அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் உள்ளது. அந்த அதிக கனமழை எங்கெங்கெல்லாம் பெய்யும் அப்படின்னா கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு மற்றும் மயிலாடுதுறை இந்த பகுதிகளில், இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் ஏதேனும் ஓரிரு இடங்கள் அல்லது ஒரு சில இடங்களில் அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் உள்ளது. அதிக கனமழை அப்படின்னா பெரும்பாலும் முப்பது சென்டிமீட்டர் மேலே, முப்பத்தைந்து சென்டி சென்டிமீட்டர் மேலே எதிர்பார்க்கலாம். இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கலாம் என்பது ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். பெரும்பாலும் கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது. கிட்டத்தட்ட ஒரு வாய்ப்பு கூடுதலாகவே தெரிகிறது. கடலோர மாவட்டங்கள் கன மிக கனமழை பொழிவு, கனமழை கண்டிப்பாக உறுதியாக தெரிகிறது. மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் கூடுதலாக தெரிகிறது. வாய்ப்பு கூடுதலாக எடு எடுத்துக்கொள்ளுங்கள். அதிக கனமழைக்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதை நம்ம இன்னும் வரக்கூடிய நாட்களில் துல்லியமாக அறிவிக்கிறேன். இது நம்ம வந்து இப்போதைய தற்போதைய ஆய்வறிக்கை தப் தற்போதைய தீவிர ஆய்வு முடிவுக்கு பிறகு அறிக்கையானது சமர்ப்பிக்கப்படுகிறது. அதனால் தற்போதைய அறிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மழைப்பொழிவை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு தமிழ்நாடு அளவில் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு உள்ளே கரை கடந்து உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் என்று பெரும்பாலான மாவட்டங்களில் தென் மாவட்டங்கள் உட்பட மழைப்பொழிவை கொடுக்கக்கூடும். அப்போ தென் மாவட்டங்களில் மழை இருக்காதா சார்? வடக்கு நிகழ்வு போனால் எப்படி இல்லாமல் இருக்கும்? இலங்கையை ஒட்டி அமையும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் கன மிக மழை மிக கன மழைப்பொழிவு இருக்கும். தற்போது ராமநாதபுரம், ராமேஸ்வரம் பகுதியில் வரலாறு மூணு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சென்டிமீட்டர் வந்திருக்கு, முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர் வந்திருக்கு ராமேஸ்வரம் பகுதிகளில். அப்படின்னு இருக்கும்போது தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு வடக்க வர வர, அதாவது நான் நிகழ்வு வடக்க வடக்கு போகும் வரை, இலங்கையை தாண்டுற வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு கன மிக கன மழைப்பொழிவு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருக்குது. இருபத்தி எட்டு டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் கன மிக கன மழைப்பொழிவு அதிக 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 மழைப்பொழிவு இருக்குது. இப்போ பெரும்பாலும் அப்படின்னா நம்மளுக்கு வட கடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்களில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கன மிக கன மழைப்பொழிவு இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அங்கே மழைப்பொழிவு அங்கே தென் மாவட்டங்களை விட வட கடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டம் நம்மளுக்கு தான் மழை அதிகமாக இருக்கும். காரணம் என்னவென்றால் நம் நம்ம வந்து வடக்கு பகுதி, நிகழ்வின் வடக்கு பகுதி, வடகிழக்கு பகுதி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிகழ்வு நிகழ்வோடைய வடக்கு பகுதியில் தான் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். ஏன்னா கிழக்கு வடகிழக்கு திசை காற்று எங்கே குவியுதோ அங்கே தான் மழைப்பொழிவு தொடர் மழைப்பொழிவாக இருக்கும். தொடர் மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு, மிக கனமழைப்பொழிவு, அதிக கனமழைப்பொழிவு இருக்கும். அதிக கனமழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கடலோர மாவட்டங்களில் பதிவாகும். முப்பது சென்டிமீட்டர் மேலே, அதாவது முப்பது முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் மேலே, நாற்பது சென்டிமீட்டருக்கு மேலே கூட போகலாம். அதை நம்ம இன்னும் வரக்கூடிய நாட்களில் துல்லியமாக அறிவிக்கிறேன். தற்போதைய அறிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்குது. இன்றும் நாளையும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கச் செய்வது தொடக்கச் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ காலை வெயில் வந்ததும் மேகமூட்டம் கடலோர மாவட்டங்களில் உருவாகி ஒரு பிற்பகலுக்குள் பெரும்பாலும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கக்கூடும். டெல்டா மற்றும் தென்கடலோரம் மற்றும் வடகடலோர மாவட்டங்களையுமே தொடர்ந்து இணைந்திருங்கள். நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்கிறது. நாளை ஒரு சிறப்பு அறிக்கையானது சமர்ப்பிக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.